கந்தர் அலங்காரத்தில் 10வது பாடல். முருகப்பெருமானுடைய வல்லபம் நான் அதை எப்படி புகழ்ந்து பேசுவேன்? முருகப்பெருமானுடைய புகழை சொல்ல முடியாது. சும்மா இருக்கும் மௌனத்தில் என்னை விடுத்தான். அந்த மௌனத்தின் பெருமையை நான் சொல்ல முடியாது. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா. சிவபெருமான் முருகப்பெருமானுடைய புகழை சொல்லும் பொழுது கடைசி என்ன சொல்றார் தெரியுமா? அதை முழுக்க சொல்ல முடியாது. அவன் புகழை 100 கோடி காலத்தில் சொன்னால் முடிவு பெறாதுன்னாராம். காணொணாதது உருவோடருவது பேசொணாதது என்பது திருப்புகழ் பாட்டு. அவன் பெருமையை யாரும் பேச முடியாது. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுட்செல்ல என்னை விட்டவா. சும்மா இருக்கக்கூடிய ஒரு நிலை, பேசா அனுபூதியில் அசைவற்றிருக்கக்கூடிய நிலை, அதற்குள் செல்லுமாறு என்னை விட்டானே அந்த பெருமானுடைய வல்லபத்தை, அவனுடைய ஆற்றலை நான் சொல்ல முடியுமா? சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுட்செல்ல என்னை விட்டவா. இகல் வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற சொல்லியை, கொல்லிப்பண் போன்ற மிக இனிமையான குரலை உடைய.